NEWSWAY நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று வந்து சர்வதேச புலிகள் தினம். இந்த புலிகள் தினத்தை புலிகள் தினத்தை வந்து உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு வராங்க. ஏன் இந்த புலிகள் தினம் கொண்டாடணும், இந்த புலி புலிகள் காப்பதன் மூலம் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். இப்ப இந்தியாவை பொறுத்தவரையிலும் புலிகள் காப்பகங்கள் மூலம் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரை வந்து பலன் கிடைத்து வருது. இதை எப்படி கணக்கிடுறாங்கன்னா, ஒரு ஹெக்டேருக்கு ஆஹ் குறைஞ்சபட்சமாக ஆஹ் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பலன் கொடுக்குது.
உலகமெங்கும் வாழும் புலிகளை பாதுகாக்க ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி சர்வதேச புலிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. தற்போதைய கணக்கெடுப்பின்படி தோராயமாக உலகம் முழுவதும் நான்காயிரத்து ஐநூறு புலிகள் மட்டுமே உயிர் வாழ்ந்து வருகின்றன. அழிந்து வரும் இந்த மிருக இனத்தை பாதுகாக்கவே சர்வதேச புலிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரம்களில் புலிகளின் எண்ணிக்கை அனைத்து பகுதிகளையும் சேர்த்து ஒன்று லட்சம். இன்று மூன்றாயிரம் முதல் நான்காயிரத்து ஐநூறு வரை வரை இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஒரு புலி இருக்கும் காடு பல்லுயிர் பெருக்கத்தின் அடையாளம். பல்லுயிர் பெருக்கம் சிறப்பான காடுகளின் அடிப்படை. சிறப்பான பரந்து விரிந்த காடுகள் பருவநிலை மாற்றங்களின் அளவீடு. சரியான பருவநிலை மனித வாழ்க்கையின் அச்சாரம். எனவேதான் இயற்கையை காப்பாற்றுவதில் புலிகளை முன்னிலைப்படுத்தி உலகமே செயல்படுகின்றது. அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியா அதிக எண்ணிக்கையிலான புலிகள் உள்ள நாடாக உள்ளது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் இருபத்தைந்து புலிகள் சரணாலயத்தை உருவாக்கியுள்ளது இந்தியா. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் ஒரே வனப்பரப்பில் புலி, யானை, கழுதை புலி, வெளிமான் ஆகிய விலங்குகள் வாழும் உலகின் அரிய கானுயிர் வாழ்விடமான தமிழகத்தில் அமைந்துள்ள சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் ஆயிரத்து நானூற்று பதினொன்று புள்ளி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள தமிழகத்தின் மிகப்பெரிய புலிகள் காப்பகமாகும். இங்கு எண்பது புலிகள் வாழ்வதோடு நூறு மேற்பட்ட சிறுத்தைகள், தொள்ளாயிரம் மேற்பட்ட யானைகள் வாழ்வதாக அண்மையில் கணக்கெடுப்பு தெரிவிக்கின்றது. தக்காண பீடபூமியின் தெற்கு விளிம்பில் உள்ள சத்தியமங்கலம் வனப்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடமாகும். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட நீலகிரி உயிர்கோளத்தின் ஒரு பகுதியாகவும் சத்தியமங்கலம் வனப்பகுதி உள்ளது. இங்கு கழுதை புலிகளும் இக்காடுகளில் கணிசமாக வாழ்கின்றன.
தமிழகத்தில் சத்தியமங்கலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள வனப்பகுதிகள் தவிர வேறெங்கும் எருமை கழுகுகளும் கழுதை புலிகளும் இல்லை. பூனை இனங்களில் இதுவே மிக பெரியதாகும். புலி உயர்நிலை ஊனுண்ணியும் ஆதிக்கமிக்க ஊனுண்ணியும் ஆகும். கிழக்காசிய நாடுகளில் புலியே காட்டின் அரசன் என்று சொல்லப்படுகிறது. புலி உடலின் நடுப்பகுதியும் அடிப்பகுதியும் வெண்ணிறத்தில் உள்ளன. முகத்தைச் சுற்றி ஒரு வெண்ணிற வளையம் காணப்படுகிறது. புலி இனங்களில் ஒன்பது இனங்கள் இருந்து வந்தன. அவை Bengal, Siberian, Sumatran, Indo Chinese, Malayan, தெற்கு சீன புலிகள், காஸ்பியன், ஜாவன் மற்றும் பாலி. இதில் கடைசி நான்கு இனங்கள் தற்போது இல்லை. புலிகளின் இனப்பெருக்க மாதங்கள் நவம்பரிலிருந்து ஏப்ரல் வரை. இனப்பெருக்க காலம் பதினாறு வாரங்கள். ஒரு முறைக்கு மூன்றிலிருந்து நான்கு குட்டிகளை ஈனும். குட்டி போட்ட எட்டு வாரங்கள் வரை புலி குட்டிகள் தாய் புலிகளிடம் இருக்கும். இரண்டரை வருடங்களில் தாய் புலியை விட்டு வெளியே வந்துவிடும். காடுகளின் உணவு மற்றும் உயிர் சுழற்சியை பாதுகாக்க புலிகளின் இருத்தல் மிக அவசியம். ஆனால் இன்றும் புலிகளுக்கு இருக்கும் ஆபத்தின் விளைவாகவும் அவை அழிந்து வரும் மிருகங்களின் பட்டியலில் இருப்பதாலும் பெரும்பாலும் சரணாலயங்களில் வைத்தே பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. எனவே புலிகள் காப்பகங்கள் நமக்கும் இன்னும் பிறக்காத நம் தலைமுறைக்குமான அரிய உயிர் புதையல் என்பதை நாம் உணர்ந்து கொள்வது அவசியம். புலிகளை காப்போம், வனங்களை காப்போம், பூமியை காப்போம். நன்றி, வணக்கம்.